நூலை விளக்க வருகிறார் தம் நகைச்சுவை உரை மூலம் சிந்திக்க வைக்கும் தலைமை கழக சொற்பொழிவாளர் இராம.அன்பழகன் அவர்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று உரை நிகழ்த்த இருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் மூத்த வழக்குரைஞர் மாண்புமிகு அம்மையார் அருள்மொழி அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கொஞ்சம் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு தெம்பா இருந்தாலும் கூட இறைவி வந்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கும். முக்கால் மணி நேரம் மாநாடு நடத்தி 30,000 நாற்காலியை உடைக்கின்ற இந்த நாட்டில் காலையிலிருந்து அடர்த்தியான நிகழ்ச்சிகளை மிக அமைதியாக மிக பக்குவமாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் திராவிடர் கழகம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய நேரத்தை சரியாக முடித்து விடுவோம் என்பதை உறுதி கூறி, சமஸ்கிருதம் என்ற மொழி இந்திய அரசியல் சாசனத்தில் ஒரு 22 மொழிகளிலே அது ஒரு மொழி, அவ்வளவுதான். மொத்தம் இந்தியா முழுவதும் சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொன்னா 49,736 பேர். சைபர் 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 சைபர்னு போட்டு அந்தண்ட ஒரு புள்ளி போட்டு போடலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கு. இந்த மொழிக்கு RSS அந்த திட்டமிட்டு பரப்புறா பாருங்க, எல்லாத்துலயும் பரப்பிட்டான். இதுக்கு மேல பரப்புறதுக்குன்னு ஒண்ணு இல்லாத அளவிற்கு ஊர் பேர் இல்லை, விழாக்கள் பேர் இல்லை, பண்டிகைகள் பேர் இல்லை, நான் என்ன பேர் சொன்னமோ அது கூட சமஸ்கிருதம். ஏதோ ஒரு திட்டமிட்டு பரப்பிட்டான். ஒரு மாதம் பண்டிகை அப்படின்னு பார்த்தா நம்முடைய தலைவர் தமிழ் தலைவர் ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக ஒரு அறிக்கை ஒன்று எழுதினார். ஒரு ஒரு பண்டிகையும் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத பேராதான் இருக்கு. தீபாவளி, கந்தசஷ்டி, கோகுலாஷ்டமி, ராமநவமி, மகிஷாசுர வதம், அட்சய திருதி, ஆவணி அவிட்டம், சரஸ்வதி பூசை, விஜயதசமி, கிருஷ்ண ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி, நாரதர் ஜெயந்தி, பிரதோஷம், நவராத்திரி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், பங்குனி உத்தரம், ஸ்ரீ வரலட்சுமி வரதம், ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி. இதை பாத்தீங்கன்னா அண்ணா முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த சமஸ்கிருதத்தை பற்றி மறைமலை அடிகளார் ஒரு புத்தகத்துல ஒரு கட்டுரை எழுதினார். சமஸ்கிருதம் படித்தா வயிற்று வலி உண்டாக்கும். மற்ற மொழிகளுக்கு இதுக்கு வேறுபாடு நிறையா இருக்கு. சமஸ்கிருதம் படித்தா வயிற்று வலி உண்டாக்கும் அப்படின்னு SSLC பாடம். இப்ப SSLC இப்ப 10ஆம் வகுப்பு தான். அப்ப பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் மற்ற 10 காழ்ப்பான தான்.
என்று சொல்லக்கூடிய மூவாக ஒரு குழு அமைத்து பொழுது சமஸ்கிருதம் படிச்சா வயத்துல வலியத்தான் உண்டாக்கும். இந்த மொழியை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரஜா உத்திஷ்டோ கிருஷ்ண கோவிந்த உத்திஷ்ட கருடத்தே காந்தா கமலம் திரைலோகம் மங்களம். பயத்துல அள்ளியிலிருந்து புரியும் போதும். கமலா புஜ
நம்ம தமிழ் வந்து பண்ணணும். ஒரு பேர் தமிழ் பெயர்கள், ஒரு பேர் ஒண்ணு தொடங்கி அட்சய முடிகிற வரைக்கும். பிரபவ விபவ சுக்ல பிரமதூத பிரசோத்பதி ஆங்கரஷ ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகதானிய பிரம்மாதி விக்ரம விஷ்ணு சுத்திரபானு சுபானு தாரண பார்த்திப விய சர்வஜித்து சர்வதாரி விரோதி விகர்த்தி கர நந்தன விஜய ஜய மன்மத துன்முகி கேவிளம்பி விளம்பி விதாரி சார்வாரி பிளவ சுபகிருது சோபகிருது குரோதி விஸ்வாயுது பிராபவ பிளவ கீழக சௌமிய பரிதாபி ராட்சச நல பிங்கல காளையிட்டு சித்தார்த்தி ரௌத்திரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரத்தாட்சி குரோதன அட்சயன்னு முடிப்போம். மலைமலை மலர் கும்மிடி பூண்டி தாம்பரம் இப்படி சொன்னா ஒண்ணு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பேர் தமிழ் கிடையாது. இது தந்தை பெரியார் காலத்திலேருந்து இருக்கு, இருக்குது. முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்துலதான் தமிழ் புத்தாண்டுங்கிறத மாற்றி தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டுங்கிறதுக்கு இது சித்திரை கிடையாது, தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டுன்னு அறிவித்தார். டிராபிக் ராமசாமின்னு ஒரு பாப்பா இருந்தான். வழக்கறிஞருக்கு நல்லா தெரியும். ரொம்ப குண்டா இருப்பான், ஆளை பார்த்திருப்பீங்க. அவனுக்கு 4 போலீஸ் பாதுகாப்பு, ஒரு அரைச்சரண்டா சுத்திட்டு கீழே விழுந்துருவாங்க. அவன் தான் கோர்ட்டுக்கு போனான் அங்க இருந்து. இது வந்து தவறுன்னா கோர்ட்ல கூப்பிட்டாங்க. வழக்கப்பட்டாலும் டிராபிக் ராமசாமி, வழக்கு டிராபிக் ராமசாமி, டிராபிக் ராமசாமி, டிராபிக் ராமசாமி. 10,000 ரூபாய் அவதாரத்தை போட்டு கலைஞர் செஞ்சது சரிதான். ஆனா மறுபடியும் முதலமைச்சர் வந்து மாத்திட்டாங்க. முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து அதை மாத்தினாங்க. இன்னமும் சமஸ்கிருதம் ஒழிந்த பாடங்கள், திருமணம் சமஸ்கிருதம், தமிழ் கிடையாது. சோம பிரதமே வீரகந்தோ வீரோத்தரக தேவதி சதுர்ய சமுனிஷ சாக மாங்கல்யம் தந்துணமே நம ஜீவன ஹேதுனா சமஸ்கிருதம். இது தமிழ் அர்த்தம் இருக்கு. சோமக வீரகந்தர்வோ உனக்கு பார்த்து சொன்னாங்க. சோமன் கடவுளுக்கு மனைவியாக இருந்து, சந்திரன் கடவுளுக்கு மனைவியாக இருந்து, உத்தரன் கடவுளுக்கு மனைவியாக இருந்து, கடைசியாக நான்காவதாக மனித ஜாதியில் பிறந்தவன் தான். அதாவது ஒரு கூடூர் ஒண்ணு போட்டு விட்டுருவான். சரியா சொல்ல போனா பாப்பானுக்கு மனைவியாக இருந்ததுதான் இது அர்த்தம். மாற்றி அவன் கலந்து கலந்துருக்கோம்.
மறுக்க முடியாது. ஆனால் இன்றமும் நீடிக்கிறது, அதை பாதுகாக்க நினைக்கிறான். இறுதி நிகழ்வா கருணாநிதியார் மந்திரம் அளிக்கிறது. ஏதாவது புரியுதா உங்களுக்கு? சமர்ப்பியாமே, தங்கத்தை தானமா கொடுங்காங்க. ஒரு கிராமம் வந்து 1900 ஏறி இருக்கும் அநேகமா. காலையில 400 ரூபாய் இறங்கும், சாயந்தரம் 950 ரூபாய் ஏறும். எவ்வளவு கெட்டிக்கார போறாங்கிறான் பாருங்க. கடைசியா சொல்றான், தாய்மார்களுக்கு சொல்ல சங்கடமா இருக்கு. ஏகமாதா பகுபிதா சற்சூத்திராயணம, ஏகமாதா பகுபிதா சற்சூத்திராயன்னா ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த, அதுக்கு மேல சொல்ல சுட்ட விடும். யாரும் நம்ம வந்து வாங்கிட்டு இன்றைக்கு பெறப்படுறான், இன்றைக்கு சரி பண்ண சரியா வைக்கிறான். நீங்க இதோ திட்டமிட்டு தனிப்பட்ட 1937ல முதலமைச்சராக சென்னை பிரதமர் ராஜாஜி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்னவோ சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் நம்முடைய சென்னை அவர் பேசினாரு. அவர் பேசுறத மட்டும் சரியா படிக்கிறதா சொல்ல, நமக்கு இருக்கும் பெருமை சமஸ்கிருதத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்களிலிருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் வெளியே வரும் மாணவர்களுக்கு நமது முன்னோர்கள் நமக்கு வைத்துவிட்டு போன பெருமைகளின் சாவி போன்ற சமஸ்கிருதம் தெரியாவிட்டால் மகா பெரிய விபத்தாகும். அது பணம் இருக்கும் பெட்டியின் சாவியை தொலைத்துவிட்டு சாப்பாட்டுக்கு பிச்சை எடுப்பதற்கு ஒப்பாகும். சொன்னது யாரு? ராஜாஜி. அப்படி சொல்லி அந்த இந்தியை நான் திரிப்பது என்ன சொன்னாரு? இந்தியை நான் திரிப்பது சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காக. அறிவுலக ஆசான் பெரியார்கள் இந்தி எதிர்த்து போராட்டத்தை அறிவித்து ஒரு 2000 கொண்டு போய் நல்லா புதைச்சு வச்சுட்டார். அன்னைக்கு புதைக்கப்பட்ட இந்தி இப்பொழுது வரைக்கும் தலையிட முடியாது. அப்ப நோக்கம் என்ன? இந்தி திரிப்பதல்ல, சமஸ்கிருதத்தை பிரிக்கணுங்கிறதா நோக்கம். இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய நம்முடைய சூத்திர பிரதமர் தான் நரேந்திர மோடி அவர்கள் இந்திக்காக ஒதுக்கப்பட்ட தொகை அருமை பெரியவர்களே, அதாவது 2533 கோடி. செத்து போன மொழியா? கருமாதித்துறை சொல்லிட்டு இருக்கிற மொழியா? கோயில்கள்ல அது பாத்தீங்கன்னா பாடுகின்ற மொழியாது, யாருக்கும் புரியாத மொழி. கடவுளுக்கு தான் புரியுமா? ஓம்
சாந்தகே சமர்ப்பியாமி.
என்ன கிரீம் தெரியும்? கடைக்குள்ள கிரீமா, பத்துக்குள்ள கிரீமா, சொரிக்கு உள்ள கிரீமா, சொரியாக்குள்ள கிரீமா? இதான் விளங்குற அந்த மொழி. அந்த செத்து போன மொழிக்கு 2533 கோடி. நம்முடைய தமிழ் மட்டும் இல்ல, திராவிட மொழியான தமிழ், தெலுங்கு, உருது, கன்னடம், ஒரியா, இந்த எல்லா மொழியும் 147 கோடி. இந்த RSS பரப்புல மிக முக்கியமான நச்சு கருத்துன்னா அது வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத ஆதிக்கம். மத்தவங்க பேச இருக்காங்க, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு அதாவது உலக வழக்கு, ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் அந்த மொழியை அழித்தா போதும். ஒரு இனத்தை அழிக்கிறதுனா அதாவது பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் காலி பண்றது, பண பலமோ படை பலமோ ஆயுத பலமோ இந்த மொழி காலி பண்ணுவதற்கு பார்ப்பனர்கள் திட்டமிட்டு இந்த பணியை செய்து கொண்டிருக்காங்க. ஜனாதிபதி சொன்னாரு, அந்த பாஷை சிறப்புக்குரிய பாஷை, அந்த தேவ பாஷையா, சமஸ்கிருத தேவ பாஷை, நீச பாஷைன்னு செம்மொழி அந்தஸ்து பெற்ற அது முத்தமிழர் கலைஞர்கள் முயற்சியினால் தமிழ் செம்மொழி வழங்கப்பட்டது. அப்பொழுதுதான் சமஸ்கிருதம் பார்த்தீங்கன்னா செம்மொழி ஒரு மொழிக்கு வந்தது.
அப்ப செத்து போன மொழிக்கு ஜனாதிபதி வந்து பிரதமர் வந்து சவுதி பார்ப்பான் வரைக்கும் திட்டமிட்டு இந்த பணியை செய்கிறார்கள் என்று சொன்னால் இயக்கம் குறிப்பாக எனக்கு தெரிந்த வரலாற்றை பார்த்தீங்கன்னா சரி, RSS பற்றி சொன்னாலும் சரி, சின்ன வெளியீடாக இருந்தாலும் பெரிய வெளியீடாக இருந்தாலும் மக்கள் கொண்டு சென்ற இயக்கம் திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்துடைய தலைவர் தமிழ் தலைவர் சொல்லுவார். பேசும்போது தமிழர்களை பார்த்திருந்தாலும் தமிழ் நம்மை தலைநோக்காக இருக்கிறவர்களை பார்ப்பான், அமுதாக பேசுவான். அத்தனையும் நஞ்சத்தை நம்ப வேண்டாம். திட்டமிட்டு சமஸ்கிருதத்தை ஆதிக்கத்தை ஒழிப்போம், வேரோடு மண்ணோடு ஒழிப்போம், ஒழிக்க வேண்டும். மார்க்கெட்டில் இருந்து வருகிறீர்கள்.